பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழை காரணமாக திருவண்ணாமலையின் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த மண் சரிவில் வ உ சி நகர் ஒன்பதாவது தெரு மேட்டில் உள்ள வீடுகள் மண்ணில் புதைந்தது. மண்ணில் புதைந்த அந்த வீடுகளில் மொத்தமாக ஏழு பேர் சிக்கிக் கொண்டுள்ளதாக வெளிவந்த தகவலின் அடிப்படையில் தற்போது அந்த பகுதியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஆகியோர் போலீஸ் பாதுகாப்புடன் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனையடுத்து விரைந்து செயல்பட்டு இந்த பேரிடரில் சிக்கி தவிப்போரை உயிருடன் மீட்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் திருவண்ணாமலை தீபமலை அடிவாரத்தில் நேற்று மாலை நடைபெற்ற நிலச்சரிவில் மண்குவியல் மூடியதில் ஐந்து குழந்தைகள் உட்பட ஏழு பேர் மண்ணுக்குள் சிக்கிக் கொண்டு இருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் கொடுக்கிறது. நிலச்சரிவு ஏற்பட்டு பதினெட்டு மணி நேரம் ஆகியும் மண்ணில் புதையுண்டவர்கள் இன்னும் மீட்கப்படவில்லை என்று செய்திகள் வருகின்றன. அரசும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவும் விரைந்து செயல்பட்டு இந்த பேரிடரில் சிக்கி தவிப்போரை உயிருடன் மீட்க விரைவாக செயல்பட வேண்டும் என வலியுறுத்துவதுடன் நிலச்சரிவில் சிக்கிய அனைவரும் பூர்ண நலத்துடன் மீட்கப்பட வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.